ஸ்ரீ ஆதிவாராஹி அனுகிரகாஷ்டகம். ஈஸ்வரோவாச்ச மாதர்ஜகத்ரசனநாடகசூத்திரதாரः தத்ரூபமாகலயுதும் பரமாத்மதோயம் ஈசோப்யநீஸ்வரபதம் சமுபைதி தாத்ருகே ஓன்யத்தவம் கிமிவதாவக மாததாது. அம்மா, இந்த லோகத்துல நடக்கிற நாடகத்திற்கு அந்த ஈஸ்வரனை தவிர வேறு யாரு? யாரால பூமியை உருவாக்க முடியும்? அப்புறம் உங்களையும் புகழ்ந்து கவிதை எழுத முடியும்? நீங்க உங்க உண்மையான வடிவத்தை புரிந்து கொள்ள அவன் போடுற நாடகம் இருக்கே, அதை இயக்கிறவன் அவனே தான் தாயே. நாமானி கிந்து கிருணதஸ்தவ லோகதுண்டே நாடம்பரம் ஸ்பிரசதி தண்டதரஸ்ய தண்டக எல்லே சலம்பித பவாம்பு நிதிரியதோயத் தொன்னாம சம்ஸ்மிதிரியம் நனுனஸ்துதிஸ்தே. அம்மா, லோகனாகிய யார் ஒருத்தன் அவன் பாவத்தை நிவர்த்திக்க வேண்டும் என்று நினைப்பவன் தாங்கள் நாமாவை சொன்ன மாத்திரத்தில் அவனுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை தடுக்கப்படுகிறது. பிறவி என்னும் கடலை தினம் தினம் கடப்பதற்கு உங்கள் நாமாவை அவன் சொல்வதால் எல்லாம் கிடைக்கிறது. ஆனால் அவன் உங்களை புகழ்ந்து பாடவில்லை தாயே. ஸ்வச்சிந்தநாத ரசமுல்ல சதப்பிரமேயா ஆனந்ததோயாத் சமுதிதः ஸ்புடரோமஹர்ஷः மாதர்நமாமி சுதினானி சதேத்யமுத்வாம் அப்யர்த்த ஏர்த்தமிதி பூரயதாத்தயாலோ. அம்மா தாயே, நான் உன் திருநாமாவை என் மன எண்ணத்துல நினைத்த மாத்திரத்துல விவரிக்க முடியாத மகிழ்ச்சியும் என் உடலில் உள்ள அனைத்து ரோமங்களும் எழுந்து நின்றுருக்கு. எல்லாம் உங்க நாமாவின் பலன். தாயே, நான் எந்த செல்வத்திற்காக உங்களிடம் கெஞ்சுகிறேனோ அதை தாங்கள் எனக்கு அளித்து என்னை ஆசீர்வதியுங்கள் தாயே. இந்திரேந்து மௌலி விதி கேசவ மௌலி ரத்ன ரோஜிஜயோஜ்வலித பாத சரோஜயுக்மே சேதோ மதோ மம சதா பிரதிபிம்பிதாத்வம் பூயா பவானி விததாது சதோருஹாரே. அம்மா, கருப்பு நிறத்துல ஜொலிக்கிற உங்க உருவம் எங்களை திகைக்க வைக்கிறது. கிரீடத்தில் உள்ள ரத்தினங்களின் பிரகாசத்தில் இந்திரன், சிவன், பிரம்மா மற்றும் விஷ்ணு ஆகியோர் உங்கள் பாதங்களை தாமரையாய் வணங்குகிறார்கள். அது எப்பொழுதும் பிரதிபலிக்கட்டும். என் மனதில் உள்ள எல்லா துன்பங்களையும் அழிக்கும் தேவியே, நான் என் முழு மனதுடன் உங்களுக்கு சேவை செய்கிறேன். லீலோத்ர தத்திஷிகலஸ்ய வராகமூர்த்தேஹ வாராகமூர்த்திரகிலார்த்தகரீர்த்வமேவ பிராலேய ரஸ்மி சுகலோல்லஜிதாவதம்சா துவம் தேவி வாமதனுபாக ஹரரஹஸ்ய. 14 லோகத்திலையும் ஆசீர்வதிக்கப்பட்ட தாங்கள் பன்றியின் தலையுடன் பூமியை விளையாட்டாக தூக்கியவர் ஆன வராகர் தங்களை அவரது தலையில் பிறையாகவும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாங்கள் உலக நாயகன் சிவபெருமானின் இடது பாகத்தை ஆக்கிரமித்து கொண்டுள்ளீர்கள்.
துவாமம்பதப்த கனகோஜ்வல காந்தி மந்தஹ ஏ சிந்தயந்தி யுவதி தனுமாகலாந்தாம் சக்ராயுதத்ரிநயனாம் பரபோத்ருவக்த்ராம் தேஷாம் பதாம்புஜயுகம் பிரணமந்தி தேவாஹ.
அம்மா, தங்கத்தை போல் ஜொலிக்கின்ற கழுத்து வரை ஒரு பெண்ணின் உடலை உடையவளே, அந்த ஜொலிக்கின்ற உடலில் மூன்று கண்களை கொண்ட பன்றியின் தலையை உடைய தாங்கள் கைகளில் எல்லா பாவங்களையும் போக்கும் சக்கர ஆயுதத்தை வைத்து கொண்டு உள்ளீர்கள். உங்கள் பாதங்களை தியானிப்பவர்களை தேவர் முதலானோர்கள் வாழ்த்துகிறார்கள்.
ஒத்தேவனஸ்கலித பாபசயஸ்ய மாதஹ மோட்சோபி யத்ர ந சதாம் கணனாமுபைதி. தேவாசுரோரய நிர்பால நமஸ்ய பாதஹ தத்ர ஸ்ரியம் படுகிரஹ கியதேவமஸ்து.
தாயே, உங்களை பூஜிப்பதால் ஒரு சாதாரணமான மனிதனின் பாவங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடைகின்றன. பாவங்கள் நிவர்த்தி அடைவது முக்கியமல்ல. ஏனெனில் அவனது பாதங்கள் தேவர்கள், அசுரர்கள், நாகர்கள் மற்றும் அரசர்கள் இவர்களால் வணங்கப்படுகின்றன. உங்களை பூஜிப்பதால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் அவனுக்கு உடனே கிடைத்து விடுகிறது.
கிம் துஷ்கரம் தொயி மனோ விஷயங்கதாயாம் கிம் துர்லபம் தொயி விதானவதர்ஷிதாயாம் கிம் துஷ்கரம் தொயி சகிருத்மிருதிமாகதாயாம் கிம் துர்ஜயம் त्वयि கிருததுதிபாதபும்சாம். இதி வாராகி அனுகிரகாஷ்டகம் சம்பூர்ணம்.
அம்மா, அவன் மனதில் நீங்கள் அமரும் பொழுது உங்களை தாண்டி என்ன இருக்கிறது? அவன் மனதில் நீங்கள் நிலையாக இருக்கும் பொழுது அவனுக்கு எட்டாதது எது? அவன் உங்களை வணங்கும் பொழுது அவனுக்கு கிடைக்காதது எது? உங்களை பிரார்த்தனை செய்வோருக்கு தோல்வி என்பதே இல்லவே இல்லையே.
இதி வாராகி அனுகிரகாஷ்டகம் சம்பூர்ணம். ஸ்ரீ ஆதிவாராகி அனுகிரகாஷ்டகம். ஈஸ்வரோவாச்ச மாதர்ஜகத்ரசனநாடகசூத்திரதாரः தத்ரூபமாகலயுதும் பரமாத்மதோயம் ஈசோப்யநீஸ்வரபதம் சமுபைதி தாத்ருகே
கோன்யத்தவம் கிமிவதாவகமாததாது.
நாமானி கிந்து கிருணதஸ்தவ லோகதுண்டே நாடம்பரம் ஸ்பிரசதி தண்டதரஸ்ய தண்டக எல்லே சலம்பித பவாம்பு நிதிரியதோ யத் தொன்னாம சம்ஸ்மிதிரியம் நனு நஸ்துதிஸ்தே. த்வச்சிந்தநாதரசமுல்லசதப்ரமேய ஆனந்ததோ யாத் சமுதிதः ஸ்புடரோமஹர்ஷः. மாதர்நமாமி சுதினானி சதேத்யமுத்வாம் அப்யர்த்தயேர்த்தமிதி பூரயதாத்தயாலோ. இந்திரேந்து மௌலி விதி கேசவ மௌலிரத்ன ரோஜிஜயோஜ்வலித பாத சரோஜயுக்மே சேதௌ மதோ மம சதா பிரபிபிம்பிதா த்வம் பூயா பவானி விததாது சதோருஹாரே. லீலோத்ர தத்ரிஷிகலஸ்ய வராகமூர்த்தேः வாராகமூர்த்திரகிலார்த்தகரீர்த்வமேவ பிராலேயரஸ்மி சுகலோல்லஜிதாவதம்சா த்வம் தேவி வாமதனுபாகஹரரஹஸ்ய. த்வாமம்பதப்தகனகோஜ்வலகாந்திமந்தः ये चिन्तयन्ति युवती धनुमाकलान्तां चक्रायुधत्रिनयनां परपोतृवक्त्रां तेषां पदाम्बुजयुगं प्रणमन्ति देवाः. त्वत्तेव न स्खलितपापसयस्य मातः मोक्षोऽपि यत्र न सदां गणनामुपैति.
தேவாசுரோரய நிர்பால நமஸ்ய பாதஹ தத்ர ஸ்ரியம் படுகிரஹ கியதேவமஸ்து. கிம் துஷ்கரம் தொயி மனோவிஷயங்கதாயாம் கிம் துர்லபம் தொயி விதானவதர்ச்சிதாயாம் கிம் துஷ்கரம் தொயி சகிருத்மிருதிமாகதாயாம் கிம் துர்ஜயம் தொயி கிருததுதிபாதபும்சாம்.
இதி வாராகி அனுகிரகாஷ்டகம் சம்பூர்ணம்.